வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய தோட்டத்தில் கீரை அறுவடை செய்ய போகிறேன். அந்த அறுவடையில் நான் இன்றைக்கு கீரை அறுவடை செய்து சமைக்க போகிறேன். வாங்குவோம் பார்ப்போம்.
கீரைகள் எல்லாம் நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்குது. ஆனால் இதுக்குள்ள வந்து நான் துபாய் பேரியன் போனதால் நிறைய புல்லுகள் முளைச்சிருக்குது. என்னபடியாக இந்த புல்லுகளையும் நான் அகற்ற வேண்டி இருக்குது. முதல்ல நான் இந்த கீரைகளை, எனக்கு இன்றைக்கு தேவையான கீரைகளை நான் பறித்து எடுக்க போகிறேன். எடுத்துட்டு பிறகு நான் புல்லுகளை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விடுறதா இருக்கிறேன். பாருங்க, எவ்வளவு அழகாக இந்த கீரைகள் எல்லாம் நல்ல பசுமையாக வளர்ந்துருக்குது. இந்த கீரை பார்த்திங்கன்னு சொன்னால் இது சுவிஸ் நாட்டு கீரை, இலங்கை கீரை அல்ல. சுவிஸ் நாட்டு கீரை. இங்கே பாருங்க, இதுக்குள்ள இந்த கீரைக்குள்ள பூவும் முளைச்சி வந்துட்டுது அழகாக. பெரிய பெரிய இலைகள் எல்லாம் வச்சு வந்திருக்கு. இந்த பெரிய இலைகள் வந்த கீரைகளை தான் நான் இன்றைக்கு பறித்து எடுக்க போகிறேன். இப்போ வாங்கோ, நாங்கள் இந்த கீரைகளை எப்படி பறிச்செடுக்கிறோம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
சமையலுக்கு தேவையான கீரையெல்லாம் பறிச்சாச்சு. இனி இதை வடிவாக நாங்கள் சுத்தம் செய்து சமைக்க வேண்டியதுதான். அது உங்களுக்கு புறம்பா ஒரு காணொலியில் இந்த ஃப்ரெஷ்ஷான கீரையை எப்படி நல்ல டேஸ்ட்டாக சமைச்செடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுவேன். இப்போ அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீரை வளர்த்த இடத்துல மாற்று பயிர் செய்ய வேணும்னு சொல்லித்தான் அநேகமாக சொல்லுவினோம். ரெண்டபடியாக நான் மாற்று பயிர் செய்கிறதுக்காக இன்றைக்கி வெண்டிக்காய் கண்டுகளை அந்த கீரை எடுத்த இடத்துல நான் நட்டெடுக்க போகிறேன். ஒரு பக்கமாக தான் நான் கீரையை எடுத்தேன். நான் அந்த பக்கத்தில் வந்து நான் வெண்டிக்காய் கண்டுகளை வந்து நடுக செய்ய போகிறேன். ஒரு 6 கண்டுகளை இதில் நட்டு பார்க்க போகிறேன். வேறு இடத்துல நான் நட்டு பார்த்தேன்னா அந்த வெண்டி வந்து பெருசாக வர இல்லை. ரெண்டபடியாக நான் இந்த இடத்துல நான் இப்போ இந்த வெண்டி கண்டுகளை நடப்போகிறேன். இன்னும் கீரை விதைகள் இருக்குது. அந்த கீரை விதைகளை நான் இனி இந்த இடத்துல போட போகிறது இல்லை. இந்த கீரைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் அறுவடை செய்து சமையல் செய்த பிறகு நான் வேறு இடத்துல பார்த்து தான் நான் கீரை விதைகளை போட இருக்கிறேன். இதில் வந்து இந்த கீரை செய்த இடத்துல நான் மாற்று பயிராக வேறு பயிர்களையும் நான் செய்கிறதுக்கு இருக்கிறேன். இப்போ அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயங்கள் நட்டிருந்து நாங்கள் நல்ல வடிவாக வெங்காயத்தினுடைய தாளுகள் எல்லாம் வெளியில் வந்து வெங்காயங்கள் எல்லாம் பிரிகிற கட்டத்துக்கு வந்துட்டுது. பீட்ரூட்டுகள் எல்லாம் நட்டிருந்து நாங்கள். இங்கே பாருங்க, கொஞ்சம் கிழங்கு போடுற அளவுக்கு வந்துட்டுது. இந்த பாருங்க, கிழங்கு போடுற அளவுக்கு பீட்ரூட்டும் வந்துட்டு இதில் வந்து வெள்ளை வெங்காயம் மற்றது சிவப்பு வெங்காயமும் இருக்குது. இதுக்குள்ள இடைக்கிடைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கத்தரிக்காய் நட்டிருக்கிறேன். இந்த இன கத்தரிக்காயும் நட்டிருக்கிறேன். அதெல்லாம் புல்லுகள் எல்லாம் வருது. அதையெல்லாம் எடுத்து நாங்கள் க்ளீன் பண்ணி விட வேணும். பாருங்க, எவ்வளோ வடிவாக இந்த வெங்காயத்தினுடைய தாளுகள் நல்ல வடிவாக முத்தி முத்தி வெங்காயம் பிரிகிற கட்டத்துக்கு வந்துட்டு. நான் துபாய்க்கு போன நேரத்தில் நிறைய புல்லுகள் முளைச்சிட்டுது. நீ பாருங்கோ. மற்றது இந்த நூற்கோலன்னு சொல்கிறது இதுவும் நல்ல வடிவாக காய் விட்டு வந்துட்டுது. பாருங்க, காய் வந்துட்டுது. காயெல்லாம் அருமி கொண்டு வந்துட்டு நிறைய இலைகள் எல்லாம் வந்திருக்குது. இந்த இலைகளும் வறுத்து சாப்பிடலாம்னு சொல்லினோம். நல்லபடியாக நாங்கள் இந்த இலைகளை வறுக்கலாம். ஆனால் மிளகாய் தான் பெரிய அளவில் வளர்ச்சி காணையில். நான் நினைக்கிறேன் காலப்போக்கில் வருமென்று சொல்லி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த லீக்ஸுகள் எல்லாம் நல்ல வடிவாக கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வருது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள கொஞ்சம் விதைகள் எல்லாம் போட்டேன் நான். அந்த விதைகளும் முளைச்சி முளைச்சி வருகுது. போனனுகள் தக்காளிகள் எல்லாம் முளைச்சி முளைச்சி வருகுது. இது வந்து சின்ன கண்டா நான் ஊண்டி பார்த்தேன் நான் தக்காளி வருகுதா இல்லையான்னு சொல்லி இடம் இருந்தபடியாக. பாருங்க, உருளைக்கிழங்கு நல்ல வடிவாக உயர்ந்து வளர்ந்துருக்குது. அதே நேரத்தில் இது வந்து முள்ளங்கி.
இதிலும் ஒரு கீரை தான் போட்டிருக்கிறேன் பாருங்க. இதுவும் ஒரு விதமான கீரை தான். கொஞ்சம் வளர்ந்தோன்னு அங்கங்கே எடுத்து நடுவோம்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. நல்ல வடிவாக இது இங்கத்த நாட்டு கீரை தான். பாருங்க, கத்தரி செடிகள் எல்லாம் நட்டிருக்கிறேன். ஆனால் பெரிய அளவில் வளர்ச்சி அடையலை. இதுக்கு வந்து நான் நல்லா உரம் போடணுமென்று நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவக்காய் கண்டுக்கு வந்து இதை நேற்று தான் வச்சேன் நான், வருமென்று தான் நினைக்கிறேன். கரட் எல்லாம் நிறைய இருந்தது. நான் போயிட்டு வரைக்கும் இந்த கரட் எல்லாத்தையும் கொஞ்சம் காணையில் அழிஞ்சு போயிட்டுதுன்றதை சொல்லித்தான் நினைக்கிறேன். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி விதைகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். போனன் விதைகள் எல்லாம் அங்கங்கே போட்டிருக்கிறேன். முளைச்சிருக்கு. புல்லுகள் நிறைய முளைச்சதால் தெரியல. ஆனால் இந்த சுக்கத்தியெல்லாம் நல்ல வடிவாக வளர்ந்து வருது. இதுக்குள்ளேயும் ஒரு பாவக்காய் கண்டு நிற்கிது. இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டணும் என்னென்னு சொன்னால், இது வந்து முருங்கை இலை விதை போட்டேன் நான். அதுவும் வடிவாக வந்துட்டுது. அதுக்கு வந்து நான் சாடிக்குள்ள போட்டு நல்ல வடிவாக வச்சிருக்கிறேன். மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் மஞ்சள் இன்னும் நடையில்லை, நட வேணும். இது புடலங்காய் ஒரு நாற்று தான் வந்திருக்குது. என்றபடியாக அதை பத்திரமா பாதுகாத்து வச்சு கொண்டு இருக்கிறேன். மற்ற நாற்றுகள் இதுகளெல்லாம் நாங்கள் நட்டு எடுக்க வேணும். இடங்களில் நான் மாற்றி மாற்றி கண்டுகளை நட்டு வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரே இடத்துல இருந்தால் வளர்ச்சி எப்படி வருமென்னு தெரியாது. இதுக்குள்ளே போட்ட விதைகள் எல்லாம் இன்னும் வரையில்லை. இதுக்குள்ள கீரையெல்லாம் போட்டிருக்கிறேன். ஹிம்பேரி இனிதான் காய்க்குமென்று நினைக்கிறேன். உங்களுக்கு பூ வந்ததை நான் ஏற்கனவே காட்டியிருக்கிறேன். பூத்து பூத்து இருக்குது பூக்கள் எல்லாம் நல்லா அழகாக பாருங்க. பூக்கள் எல்லாம் வந்துடும். நான் சொன்னால் கோவா ஏற்பேரியும் பாருங்க. நான் ஏற்பேரை வந்து நல்ல வடிவாக பூத்து வந்துட்டுது பாருங்க. பூக்கள் எல்லாம் நல்ல வடிவாக அரும்பி அரும்பி வந்துட்டுது. இனி காய்ச்சிடும். நல்ல நீட்டுக்கு அப்படியே அடித்து விட்டுருக்கிறேன் ஏற்பேரி. இதுக்குள்ள விதைகள் போட்டேன் நான் பாருங்க. விதைகள் எல்லாம் நல்ல வடிவாக வளர்ந்து வந்து கொண்டிருக்குது. போனன் எல்லாம் நல்ல வடிவாக வளர்ந்து கொண்டிருக்குது. இதுக்குள்ள சின்ன வெங்காயம் பாருங்க. சின்ன வெங்காயம் வச்சு நான் அப்படியே நீட்டுக்கு வச்சு நான் எங்களோட நாட்டு வெங்காயம், தக்காளி வச்சு நான் பாருங்க. இது வந்து தக்காளி வந்து பூ வந்துட்டுது. இனி எப்படி வருமென்று சொல்லி தெரியல. இங்கேயும் ஒரு கத்தரி ஒன்று வச்சிருக்கிறேன். இந்த கத்தரி வந்து பாருங்கோ வேறு இடத்துல இதுக்குள்ள மிளகாயெல்லாம் சின்ன சின்னதாக நட்டு வச்சிருக்கிறேன். வருமா இல்லையான்னு தெரியல, பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. இதுக்குள்ள பார்த்துக்கணும்னு சொன்னால் பூசணிக்காய் விதைகள் போட்டேன்னா ஆனால் வர்றதா தெரியல, வருதான்னு சொல்லி பார்ப்போம். இதுக்குள்ளேயும் ஒரு தக்காளி வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு கத்தரி கொண்டு நட்டிருக்கிறேன். எப்படி வருதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கத்தரிக்காய் கண்டும் வச்சிருக்கிறேன், பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய பூ மரங்கள் எல்லாம் இருந்தது. கொஞ்சம் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்து அந்த தேவையில்லாத புல்லுகள் சில பூக்களை வந்து தண்டிட்டினம். இது ஒரு வடிவான பூ பாருங்க, நல்ல அழகாக இருக்குது. நல்ல நாவல் கலர் பூ, பார்க்கவே நல்ல அழகாக இருக்குது. இந்த தோட்டத்தை சுற்றித்தான் இந்த பூக்கள் எல்லாம் அழகாக காட்சி அளிக்குது. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதை காட்டணும். இந்த ரோஸ் எல்லாம் நல்ல வடிவாக பூத்து நிற்கிது பாருங்க, நல்ல அழகாக பூத்திருக்குது. ரோஸ் எல்லாம் நல்ல வடிவாக அழகாக பூத்திருக்குது. இன்னும் நல்ல வடிவாக சடைச்சி பூக்கும். அப்போ நான் உங்களுக்கு இதை நல்லா அழகாக காட்டுவேன் பாருங்க. நல்ல வடிவாக அழகாக பூத்திருக்குது இந்த ரோஸ் எல்லாம் பாருங்க. இந்த தோட்டங்களும் நல்ல அழகாக செடி உங்களுக்கு நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன். இதில் பூ வருது. இந்த பூவெல்லாம் வெடிச்சுத்தான் வருமென்று நான் நினைப்போம். இது எப்படி வருதுன்னு சொல்லி.
உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த காணொளியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.